அடுத்த ஒரு பத்து நிமிஷம் ரொம்பவே முக்கியமானது. மாச கடைசியாகுது, கையில காசே இல்லைன்னு புலம்ப போறீங்களா? இல்ல இருக்க காசை எதுல ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு யோசிக்க போறீங்களா? உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் தயவு செஞ்சு அதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த வீடியோவை முழுசா பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம ரிச் ஆகிறதுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள் பத்தி தெளிவா பார்க்க போறோம். நீங்க யாரு, உங்ககிட்ட பணம் இருக்கா இல்லையா, உங்களோட பிரசன்ட் ஸ்டேட்டஸ் என்ன, உங்களோட இன்கம் என்ன, இது எதுவுமே இங்க முக்கியமே கிடையாதுங்க. நான் இதுல சொல்ல போற விஷயங்கள் எல்லாருக்குமே பொதுவானது. இது எல்லாரையும் ரிச் ஆக்குறதுக்கான பாதையில கூட்டிட்டு போகும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவை முழுசா கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுடைய லைஃப்ல அப்ளை பண்ண வேண்டியது மட்டும்தான். மணியை நம்மளுடைய கண்ட்ரோலை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுல முக்கியமானது மணி ஏர்னிங் அண்ட் மணி மேனேஜ்மெண்ட்ல நமக்கு இருக்கக்கூடிய பேரியர்ஸ் என்னன்னு நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு நிறைய தடைகள் ஏற்படும். அது என்னென்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால அதை ஈஸியா ஓவர் கம் பண்ணி நம்மளோட ஃபினான்சியல் சக்சஸை அச்சீவ் பண்ண முடியும். இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தடைகள் இருக்கலாம். அது அவங்க அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து மாறும். சிலருக்கு பிசினஸை ஸ்டார்ட் பண்றதே மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கலாம். அதோட கணக்கே இல்லாம கண்ணா பின்னான்னு செலவு பண்றது, நிறைய கடன் இருக்கிறது, போதுமான பினான்சியல் நாலேஜ் இல்லாதது, சரியான சப்போர்ட் சிஸ்டம் இல்லாதது, சேவிங்ஸை இக்னோர் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ், பட்ஜெட் இல்லாம தாராளமா செலவு பண்றது, ஸ்மார்ட்னஸா திங்க் பண்ணாதது அப்படின்ட்டு இப்படி நிறைய தடைகள் நம்மளை சுத்தி நிறைய இருக்கும். மணி மேனேஜ்மெண்ட்ல இது எல்லாமே முக்கியமான தடைகள். முதல்ல இந்த பேரியர்ஸை எல்லாம் சரி பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்பதான் நம்மளால ஒரு ரிச் லைஃபை சீக்கிரமா அச்சீவ் பண்ண முடியும். ரிச் அப்படின்னா உடனே கோடிகள்ல புரள்றது அப்படின்ட்டு அர்த்தம் கிடையாதுங்க. நமக்கு போதுமான அளவு பணத்தை சம்பாதிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமா வாழ்றதும் ரிச்சான லைஃப் தான். அதுக்காக நம்ம ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணியே ஆகணும். நம்ம சீக்கிரமாகவே ரிச் லைஃபை அச்சீவ் பண்றதுக்கான அஞ்சு Tips பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் நீங்க இது வரைக்கும் நம்முடைய Rule your life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃபுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான உங்களை ரிச் ஆக்குறதுக்கு இருக்கக்கூடிய வழிகளை எல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேனலை மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குட்டி கொஸ்டின் கேட்கிறேன், இதுக்கு நீங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இப்போதைக்கு உங்களுடைய நெட்வொர்த் என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கேட்டீங்க அப்படின்னா நியர் டு ஒன் Crore போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி உங்களுடைய நெட்வொர்த் என்ன அப்படின்றத சேட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அது மேபி அஞ்சு லட்சமா இருக்கலாம், ஒரு லட்சமா இருக்கலாம், ஜீரோ இன்கம் இப்பதான் நான் ஸ்டூடெண்டா இருக்க போறேன், இனிமேட்டு தான் ஏர்ன் பண்ண போறேன் அப்படின்னாலும் அதை தயவு செய்து சேட் பாக்ஸ்ல சொல்லுங்க. டிப் நம்பர் ஒன்னு என்ன தெரியுமா? உங்களுடைய கனவுகளை நனவாக்க தொடங்குறது. உங்ககிட்ட நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் ரிச் லைஃப் அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கணும்? இதுக்கான ஆன்சரை எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுக்கான பதில் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஒருத்தர் நிறைய சம்பாதிச்சு நிறைய வீடு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. த்ரீ மந்த்ஸுக்கு ஒன் டைம் நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணி ஜாலியா இருந்தாலே அதுவே ரிச் லைஃப்னு சொல்லுவாங்க. நினைச்சது எல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கணும், அதுதான் ரிச் லைஃப் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்தை அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது எல்லாத்துலயும் காமனா இருக்கக்கூடிய விஷயம் மணி மட்டும்தாங்க. அதை சம்பாதிக்கிறதுக்காக தான் இங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில போராடிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க, நான், நம்ம எல்லாரோட முக்கியமான கனவும் பணம் சம்பாதிக்கிறதா மட்டும்தான் இருக்கு. ஆனா எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற கேள்வி ஆரம்பத்துல எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் இருந்துச்சு. அப்புறம் இந்த யூடியூப் சேனலை எனக்கான சரியான வழின்ட்டு நான் கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கான சரியான வழி என்னன்ட்டு கண்டுபிடிங்க. டெய்லியும் ஜாப்ஸ் போறது மட்டுமே நம்மள ரிச்சா மாத்திரும் அப்படின்ட்டு தயவு செய்து நினைக்காதீங்க. அப்புறம் அதுக்காக ஒர்க் பண்ணுங்க. எல்லாரோட பணக்கார கனவும் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல இருந்துதான் ஆரம்பிக்குது. அதனால உங்களோட ஆசை சிறுசா பெருசான்னு யோசிக்காம அந்த லட்சியத்தை நிறைவேற்றிக்க முதல்ல முயற்சி பண்ணுங்க. இப்ப நீங்க ஒரு யூடியூபரா மாறி ஒரு பாசிவ் இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நீங்களும் மாதா மாதம் ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் அப்படி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இப்ப என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் கடைசி கட்டத்தில் இருக்கு. ஸோ நீங்க ஆஸ் சூன் as possible நான் க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஜாயின் பண்ணி லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஃபர்தரா நான் உங்களுக்கு கைட் பண்றேன். அப்படி சின்ன சின்ன கனவுகள் எல்லாமே அச்சீவ் பண்ணிக்கிட்டே வந்தா பெரிய கனவுகளை அடையிறதுக்கான நம்பிக்கையும் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு சில சின்ன சின்ன கனவுகள், ஆசைகள் எல்லாமே இருக்கலாம். முதல்ல அதையெல்லாம் உங்க வாழ்க்கையில அச்சீவ் பண்ண பழகுங்க. அதுக்கப்புறம் உங்களோட பெரிய கனவுகளையும் நிச்சயம் சாதிக்க முடியும். என்னோட சின்ன வயசுல இருந்து எனக்கு கார்ல போகணும்ட்டு ரொம்ப ஆசை. ஒரு தடவையாவது கார்ல போகணும் அப்படின்ட்டு எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா இப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயமா அது மாறிடுச்சு. அதே மாதிரி நான் ஸ்கூல் முடிச்ச நேரத்துல நம்ம நல்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருப்பேன். இப்ப நான் அதுக்கான சரியான பாதையில போயிட்டு இருக்கேன். அதுக்கு யூடியூப் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்களும் உங்க கனவுகளை நிறைவேற்றிக்க சரியான பாதையை சூஸ் பண்ணுங்க. அப்புறம் நம்ம ஐம்பது வருஷம் பணத்தை சேர்த்து வச்சு எதுக்குமே செலவு பண்ணாம இருந்து காலம் போன காலத்துல இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் செலவு பண்ணன்ட்டு நினைக்கிறதும் தப்புன்ட்டு நான் சொல்லுவேன். நமக்கு பிடிச்ச விஷயம் அந்த நல்ல விஷயத்துக்காக நம்மளோட பணத்தை தாராளமா செலவு பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட இருக்கும்போதே நம்ம தேவைக்கு செலவு பண்ணி சந்தோஷமா வாழ நம்ம கத்துக்கணும். அப்படி சந்தோஷமா அதிக பணத்தை சம்பாதிச்சு ஹாப்பியா வாழணும் அப்படின்னா திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்தினுடைய ஆடியோ சம்மரியை கேளுங்க. இப்ப நான் ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம நிறைய ரெசல்யூஷன்ஸ் அப்படின்றத எடுத்துக்கிட்டு இருப்போம். அதுல இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஸ்கிரீன் டைமை ரொம்ப ரொம்ப குறைக்கணும். எவ்வளவு நேரம் ஸ்கிரீன் டைமை குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி அப்படின்றது அதிகமாகுது. ஸ்கிரீன் டைம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. லேப்டாப்புக்கு முன்னாடி, மொபைலுக்கு முன்னாடி உட்காந்து அப்படியே சும்மா அப்படியே இந்த ஸ்கிரீனை பார்த்துட்டே இருக்கிறது. ஸோ அப்படி இல்லாம ஓகேவா, கண்ணுக்கு ரெஸ்ட், காதுக்கு கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நான் இப்ப சொல்ல போறேன். ஸோ இப்போதைக்கு குக்கு எஃப்எம்ல குக்கு எஃப்எம் பைட்ஸ் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்கு. இது ஆப்லயே இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச ஆடியோ புக்கை பதினஞ்சு நிமிஷத்துல முக்கியமான விஷயங்களை லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு குக்கு எஃப்எம்ல இயர் எண்ட் ஆஃபரா உங்களுக்கு அப் டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் மந்த் அண்ட் ஃபர்ஸ்ட் இயருக்கான ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க தமிழ் சிக்ஸ்டி அப்படிங்கக்கூடிய ஸ்பெஷல் கூப்பன் கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்ணுக்கு ரெஸ்ட், காதுக்கு கிஃப்ட். ஸோ இப்பவே யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து டிப் நம்பர் டூ, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக பணத்தை செலவிடுங்க. நினைச்சதுக்கெல்லாம் செலவு பண்ணா நம்மளோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். அது உண்மைதாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம அதிகமா ஆசைப்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக நம்மளோட பணத்தை செலவு பண்ணோம் அப்படின்னா அதுல பிரச்சனையே இல்லைங்க. பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கக்கூடாது, பிடிச்ச ஃபுட்டை சாப்பிடக்கூடாது, பிடிச்ச இடத்துக்கு டிராவல் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சு நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பூட்டி வைக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. இதெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடிய நமக்கான சின்ன சின்ன விஷயங்கள். இதுக்காக செலவு பண்றதுல எந்த தப்புமே இல்லைங்க. ஆசைப்படக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் இப்ப செலவு பண்ணாம நூறு வயசுலயா நம்ம பணத்தை செலவு பண்ண போறோம். ஆனா வித்து பெருமைக்காக அடுத்தவங்க முன்னாடி கெத்து காட்டணும்னு நினைச்சிட்டு தேவையே இல்லாத விஷயத்துக்காக நம்மளோட பணத்தை செலவு பண்றது தப்பு. அது நமக்கு தேவையும் இல்லாத ஒரு வேலை. அதை எப்பவுமே செய்யக்கூடாது. எது முக்கியம்னு தோணுதோ அதுக்காக உங்க பணத்தை செலவு பண்ணுங்க. அது போக இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் பிசினஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்பதான் அந்த பணம் தொடர்ந்து க்ரோ ஆயிட்டே இருக்கும், உங்களையும் க்ரோ பண்ணும். ஆனா இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு ஒரு வேலையில இருந்து மட்டும் கிடைக்கக்கூடிய வருமானம் நமக்கு கண்டிப்பா போதாது. குறைஞ்சது ரெண்டு மூணு வழிகள்லயாவது நமக்கு பணம் நம்மளை நோக்கி வந்துகிட்டே இருக்கணும். சோ அப்படி ஒரு விஷயத்தை நீங்க கிரியேட் பண்ணுங்க. அதுல பாசிவ் இன்கமா யூடியூபை நீங்க கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்த டிப் நம்பர் த்ரீ என்ன தெரியுமா? உங்களுடைய வருமானத்துக்கு எல்லையே இல்லைங்க. நம்ம எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது, எந்த எக்ஸ்பென்சஸை கட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு லிமிட் வச்சுக்கலாம். ஆனா ஏர்னிங்ஸுக்கு அந்த லிமிட்டே இல்லைங்க. நம்ம போதுன்ட்டு நினைக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கான நிறைய வழிகள் இங்க இருக்கு. அதுல எது பெஸ்டோ, நமக்கு எது சரியா வருமோ, நமக்கு எதுல அனுபவம் இருக்குதோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஆனா நம்மளோட ஏர்னிங்க்கு தடையா இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் டெட், அதாவது கடன். இங்க நிறைய பேர் நல்லாவே சம்பாதிக்கிறாங்க. அவங்க வருமானத்துக்கு அவங்க இந்நேரம் நல்ல ரிச் லைஃப்ல வாழ்ந்துகிட்டு இருக்கணும். ஆனா அவங்களோட கடன் அதுக்கான வாய்ப்பை கொடுக்கவே இல்லை. அவங்க வருமானத்துல பாதிக்கு மேல முக்காவாசி அவங்களோட கடனுக்கும் அதோட இன்ட்ரெஸ்ட்டுக்குமே போயிட்டு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய பணத்தை அவங்களோட ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ்க்கே சரியா போயிடுது. அப்புறம் அவசரமா ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா அதுக்கு அதிகமா செலவாகுதுன்னா அதுக்கு திரும்பவும் கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்க. இது ரொட்டீனா நடந்துகிட்டே இருக்கு. இப்படி நம்ம திரும்ப திரும்ப கடன்ல போய் சிக்கும்போது நம்மளோட ஏர்னிங்க்கு அது மிகப்பெரிய பேரியரா இருக்கு. நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே அதுக்கே போயிட்டு இருக்கு. சோ முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாம இருக்க பழகுங்க. அதுதான் உங்களுக்கு பினான்சியல் ஃப்ரீடமை கொடுக்கும். நீங்க டெட் ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ரிச் லைஃபை ரீச் பண்றதுல கொஞ்சம் கஷ்டமும் குறையுது. அதுக்கப்புறம் ரைட் பேயிங் ஜாப்ஸை தேடி பிடிங்க. ரொம்ப வருஷமா ஒரு வேலையில இருந்து நல்ல சம்பளம் இல்லை அப்படின்னா ஒரு நல்ல சம்பளத்துல வேலை தேடிக்கிட்டு அந்த வேலையில இருந்து விலகிடுங்க. சைடு பிசினஸ் ஏதாச்சும் கிரியேட் பண்ணி passive and multiple source of income create பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து பல வழிகள்ல இருந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் உங்க மணி ஏர்னிங்ஸுக்கு லிமிட்டே இருக்காது. அடுத்த டிப் நம்பர் ஃபோர் என்ன தெரியுமா? லாங் டைம் முதலீடுகளை மேற்கொள்றது. நம்ம எல்லாருக்கும் எல்லாத்துலயும் ஒரு அவசர புத்தி இருக்குங்க. எதுவா இருந்தாலும் சீக்கிரம் கிடைக்கணும், சாப்பாடு சீக்கிரம் ரெடியா இருக்கணும், பஸ் சீக்கிரமா வரணும், படிச்சு முடிச்சது உடனே சீக்கிரமா வேலை கிடைக்கணும், இதெல்லாம் கூட ஓகே. ஆனா சம்பாதிச்சு நம்ம பணத்தை எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுனா உடனே அதுல இருந்து ப்ராஃபிட் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுனா அடுத்த மாசமே ஐம்பதாயிரம் கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்படி அவசரப்பட்டா நம்மளால இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து ப்ராஃபிட் எடுக்க முடியாது. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய நல்ல அட்வைசரை அணுகி உங்களுடைய மணியை சரியா இன்வெஸ்ட் பண்ண கத்துக்கோங்க. அடுத்த டிப் நம்பர் ஃபைவ் என்ன தெரியுமா? பெரிய இலக்குகள்ல கவனம் செலுத்துறது.
திங்க் பிக் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, எய்ம் பிக் அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு எண்ணம் உங்க வாழ்க்கையை மாத்துறதுல ரொம்பவே கண்ட்ரிபியூட் பண்ணும். ஏன்னா நம்ம எல்லாருமே பெரும்பாலும் பெரிய பெரிய விஷயங்களுக்கு ஆசைப்படுறதே கிடையாது. நமக்கு எதுக்குப்பா ரிஸ்க், நமக்கு இதுவே போதும், நம்ம ஏதாச்சும் கஷ்டம் இல்லாத சின்ன கோலை சூஸ் பண்ணி அதை நோக்கி ஓடுனா போதும்பா, எதுக்கு பெரிய ஆசை கனவெல்லாம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனா நம்ம கனவு எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அதை பொறுத்து தான் நாமளும் உயர்ந்த இடத்தை அடைவோம். நம்ம கடைசி வரைக்கும் ஒரு ஆபீஸ்ல நைன் டு ஃபைவ் ஜாப்ஸ் பார்த்து மாசம் முப்பதாயிரம் ஏர்ன் பண்ணா போதும்ட்டு நினைச்சா நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் கஷ்டத்துல தான் இருக்கும். அதுல இருந்து நம்ம முன்னேறி வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தான் மனசு வைக்கணும். ஒரு பெரிய இலக்கை வச்சு அதுக்காக வேலை செய்யணும். அப்பதான் நாமளும் பெரிய ஆளா வர முடியும். ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் லேர்ன் பண்றது, சேவிங்ஸ் மெயின்டைன் பண்றது, அப்புறம் ஒரு நல்ல ஹை பேயிங் ஜாப்ஸ் தேடுறது, நிறைய மணி ஏர்ன் பண்றது, கடைசியா பெரிய ரிச் பர்சனா ஆகிறது அப்படின்ட்டு நம்மளோட கனவு எப்பவுமே பெருசா தான் இருக்கணும். அந்த கோல் அண்ட் பிக் அச்சீவ்மெண்ட் தான் நம்மள பெரிய ஆளா மாத்தி காட்டும். எதுவுமே முடியாதுன்ட்டு நெகட்டிவா யோசிக்காம முயற்சி பண்ணனா முடியும்ட்டு பாசிட்டிவா யோசிச்சு பாருங்க, எல்லாமே முடியும். ரிச் லைஃபை அச்சீவ் பண்றதுக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய பல விஷயங்கள்ல இந்த ஐந்து விஷயங்களும் ரொம்பவே முக்கியமானது. சோ இது எல்லாம் யூஸ் பண்ணி உங்களோட ரிச் ஆகக்கூடிய கனவை நிறைவேற்றிக்கோங்க. உங்க லைஃப் ஸ்டைல பெஸ்டா மாத்துறதுக்கு ரெடி ஆகுங்க. ஓகே கைஸ், நீங்க ஒரு யூடியூபரா மாறணும் அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணிக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்பவே ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிரணவ். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Love you, bye.